இந்த அற்புதமான கல்யாணத்துக்கு எதை அச்சதையா போட்டு ஆசீர்வாதம் பண்ணலாம்? மாட்டுச்சாணியை அச்சதையா போட்டு ஆசீர்வாதம் பண்ணலாமா? இல்லை மனுஷச்சாணியை எடுத்து அச்சதையா போட்டு ஆசீர்வாதம் பண்ணலாமா? நீங்களே பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்க. பையன் பொறுமையா ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டு கூட வாங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை.
ஆ ஆ எடுங்க எடுங்க. கஷ்டம் கஷ்டம். குங்குமம்லாம் வைக்க முடியாது மாட்டே.
இப்போ சொல்லுங்க, எதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணலாம் இந்த ஜோடிகளுக்கு? அதாவது நம்ம நேரடியாக இதை போட்டு ஆசீர்வாதம் பண்ண முடியாது. ஆனால் மனசால நம்ம என்ன எதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை மனசார போட்டு இங்கேருந்தே நீங்கள் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணலாம். கண்டிப்பாக அந்த ஆசீர்வாதம் அவங்கள போய் சேரும். இப்போ இந்த ஜோடி என்ன பண்ணுதுன்னு தெரியாது. இன்னும் சொல்ல போனால் இந்த சம்பவமே எப்போ நடந்துச்சுன்னு தெரியாது. ஆனால் சம்பவம் நடந்தது உண்மை, நெசம். அந்த பாப்பாவை பார்த்தா அதிகபட்சம் போனால் ஒரு பத்தாவது படிக்கிற பொண்ணு மாதிரி இருக்குது. பத்தாவது மேக்சிமம் அவ்வளோதான் இருக்கும். இது பத்தாவது முடிச்சு ஒரு பன்னெண்டு வருஷம் ஆன மாதிரி இருக்குது. நான் ஆளை பார்த்து நல்லவன் கெட்டவன் அப்படிலாம் எடையே போடக்கூடாது, அது மகா தப்பு. ஆனால் அவர் அப்படி அவர் நல்லவராக கெட்டவரான்றதெல்லாம் கிடையாது. அவர் பத்தாவது முடிச்சு குறைஞ்சது ஒரு பன்னெண்டு வருஷம் இருக்கும். இது ரெண்டும் கோயிலில் கல்யாணம் பண்ணிக்குதுங்க. இந்த தாலிக்கு பேர் திருட்டு தாலியும்பாங்க. அதே மாதிரி பண்ண அந்த ரெண்டு பேருக்கு பேர் திருட்டு தாய் லி, திருட்டு தாலி அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு பேரில் ரெண்டு பேருக்குமே அந்த பட்டம் சேரும். அது மட்டும் இல்லாமல் அதை சுற்றி நின்று பயங்கரமாக என்கரேஜ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இந்த பட்டங்கள் தாராளமாக போய் சேரும். ஸ்கூல் நான் நேரடியாக பார்த்ததை சொல்கிறேன். ஸ்கூல் படிக்கிறப்ப ஒரு ஹீரோயிசமோ ஒரு மாசோ ஏதோ ஒரு இலவு எவனையோ பார்த்து லவ் பண்ணி அவனையே ஓடி போய் கல்யாணம் பண்ணி காதலில் அவ்வளோ வைராக்கியமாக நின்று கல்யாணம் ஆகி வெறும் ஒரு எட்டு மாதத்தில் ஒரு புள்ள வந்து விழுகிற சமயம், விழுந்ததுக்கு அப்புறம் உடனேயே அடித்து துரத்தி அப்பா வீட்டுக்கு போயிட்டு காசை வாங்கிட்டு வாடின்னு சொன்ன கதையை முக்காவாசி கதை இப்படித்தான் இருந்திருக்கு. முக்காவாசி காதல் பண்ணி வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணுறவங்களோட முக்காவாசி நிலைமை இதுதான். ஸ்கூல் டைமில் லவ் பண்ணி கல்யாண அதை அதுக்கப்புறம் அவங்கள கல்யாணம் பண்ணி திருட்டுத்தனமாக அவங்க கூட போய் வாழ்கிறவங்களோட நூறு சதவீதம் கதை இதுதான்.
ஐயா, இந்த சின்ன சின்ன லவ் எல்லாம் பப்பி லவ் எல்லாம் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அதை ஸ்கூலோட ட்ராப், அவங்க பாஸ் ஆகி போயிடுவாங்க. ஆனால் லவ்வை ட்ராப் அவுட் பண்ணிட்டு போயிடுவாங்க. காலேஜ்லேயுமே இதெல்லாம் நடக்கும். இப்போல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க காலேஜ் பிள்ளைங்க பயங்கர உஷார் சார். நம்மளாம் சிறுமிங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் இதெல்லாம் கிருமிகளாக இருக்குது. நிஜமாக பல பேர் இன்றைக்கி ஒரு முப்பத்தஞ்சு வயசில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன அந்த இதெல்லாம் தெரியுமோ அது அத்தனையும் எட்டாவது ஒம்பதாவது பத்தாவதுக்கே வந்துருச்சு. லவ் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஹேங் அவுட் பண்ணுறது, இன்னும் என்ன அதையும் மீறி நிறைய விஷயங்களுக்கு போகிறது த தப்பு தப்பு. ஒரு வயசுக்கு வந்ததுக்கப்புறம், வயசுக்குன்னா என்ன, விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம், சம்பாதிக்கிறதுக்கப்புறம் நம்ம லைஃப்பை நம்ம டிசைன் பண்ணலாம் அப்படின்றத தாண்டி நம்ம லைஃப்பை நம்ம லீட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போனதுக்கப்புறம் டிசைட் பண்ணுற விஷயங்களே ரொம்ப தப்பாக இருக்குது. டபக்கு டபக்குன்னு முடிஞ்சிருது. இவங்க இந்த கல்யாணம் பண்ணாங்க இல்லை, இந்த கல்யாணம் அதிகபட்சம் போனால் ரெண்டு நைட்டு தாங்கும், அவ்வளவுதான். ஃப்ராங்காக பேசணுன்னா அவ்வளோதான். மேட்ரு முடிஞ்சிச்சு, சாப்டர் க்ளோஸ் க்ளோஸ். அதுக்கப்புறம் அவனுக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்டே வேறு மாதிரி போயிடும். ஆக்சுவலி அதுக்கப்புறம் தான் உண்மையிலேயே அவன் யாருன்றது தெரியும். அது வரைக்கும் அந்த தாலியை கட்டி முடித்து எல்லா சம்பவங்கள்லாம் நடக்கிற வரைக்கும் உண்மையிலேயே அவன் யார் அப்படின்றது தெரியாது. பெற்றவங்க எவ்வளவோ விஷயங்களெல்லாம் செஞ்சு கஷ்டப்பட்டு ரணப்பட்டு வேதனைப்பட்டு, இன்னும் சொல்ல போனால் தினம் தினம் செத்து பொழைக்கிற பொழப்ப பொழைச்சி எப்படியாவது பிள்ளைகளை ஆளாக்கிடணும். அந்த கல அவங்க வீட்டை விட்டு டெய்லி நீங்கள் படிக்க போகிறப்போ ஒரு நாள் இந்த புள்ள ஒசந்த இடத்துக்கு வரும், நம்மளை பெருமையாக வச்சுக்கும் அப்படின்னு நினச்சித்தான் நம்மளை கா அதாவது பத்தவங்களை காப்பாற்ற வேணாம். வயசான காலத்தில் உங்களுக்கு தோணுச்சுன்னா காப்பாற்றலாம், ஆனால் அவங்க உயிரோடு இருக்கிறப்ப அவங்கள சாவடிச்சுட்டு போயிடக்கூடாது. ஆக்சுவலி இந்த க இந்த மாதிரி விஷயங்கள் பெரும்பாலும் சிட்டிக்குள்ளே நடக்கிறது கிடையாது. இப்போயும் சொல்கிறேன், சிட்டிக்குள்ளே இது நடக்கிறது கிடையாது. சிட்டியில் இருக்க பிள்ளைங்க மற்ற விஷயத்தில் எப்படின்னு தெரியல, இந்த விஷயத்தில் ரொம்ப உஷார். கல்யாணம்ன்ற பேரில் சொல்கிறேன், லவ்வுக்கு சொல்லவே இல்லை. அதெல்லாம் ஜோடி ஜோடியாக சுற்றுது, அது வேறு. ஆனால் ஊர் சைடில் இருக்க பிள்ளைங்க நிறைய இதுக்கு முன்னாடி ஏமாத்துச்சுங்க. இதே மாதிரி நிறைய ஏமாத்துச்சுங்க. லவ் பண்ணுறன்ற பேரில் அவனை முழுசாக நம்பி நல்ல அறிவுள்ள பிள்ளைய கூட, அழகான பிள்ளைகளெல்லாம் விட்டுருங்க அது வேற, அறிவுள்ள பிள்ளைய கூட சில நேரங்களில் இந்த மாதிரி இடங்கள்ல சரிக்கிறது, அதுகளால் நிலையாக நிற்க முடியறதில்ல. ஒரு நிமிஷம் அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்கள் வீட்டையும் உங்கள் அப்பா அம்மாவையும் உங்கள் சுற்றி உள்ளவங்களையும், நீங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் போக வேணாம், உங்கள் மேலே ஒரு தாய் மாமன், ஒரு சித்தப்பன், ஒரு பெரியப்பன், எவனாச்சும் ஒருத்தன், இவ்வளவு ஏன் ஃபேமிலி ஃப்ரெண்டில் ஒருத்தன் உங்களை தன்னோட குழந்தையா பார்க்குறவங்க, அவங்களெல்லாம் ஒரு நிமிஷம் யோசிச்சு இவங்க எல்லாரையும் தாண்டி உங்களையும் ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கங்க. உள்ள ஒரே நிமிஷம் லவ் பண்ணுற வரைக்கும், ஏன்னா அப்பா அம்மா காசு இருக்கிற வரைக்கும் ஒரு கன்றாவியும் நமக்கு தெரியாது, எந்த கஷ்டமும் தெரியாது. முடிச்சுட்டு வெளியில் போன உடனேயே இட்லி இருக்குல்ல, இட்லி இந்த ரவுண்டாக வெள்ளையாக இருக்கும்ல, அதை வாங்குறதுக்கு சொல்ல வேண்டாம். அதனால் எப்போ உங்களால் உங்களை காப்பாற்றிக்க முடியுமோ, அது ஒருவேளை முடியலை அப்படின்னா உங்களை லவ் பண்ணுறவனால உங்களை வச்சு எப்போ உங்களை காப்பாற்ற முடியும்னு உங்களுக்கு நம்பிக்கை வந்ததோ அன்னைக்கு தாராளமாக அவன் கூட போய் கல்யாணம் பண்ணுங்க. அதுவுமே கல்யாணம் தான் பண்ணலாம், அந்த கல்யாணம் ஹாப்பி எண்டிங்காக இருக்குமா அப்படிலாம் சொல்ல முடியாது. ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறவங்களே சமயத்தில் சட்டார்னு அப்படியே பாய் கிளம்புற, குட் பை டாட்டா கத்தம் அப்படின்ற மாதிரி தான் போயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் யோசிச்சு வேறு எதுவும் இல்லை.